மது கைடப வதம். பூர்வத்தில் ஒருமுறை முனிவர்கள் யாவரும் ஒன்று கூடி சத்கதா ஸ்ரவணம் செய்வதற்கு ஏற்ற ஒரு இடத்தை தேடினர். அப்பொழுது பிரம்மதேவர் ஒரு தர்பையை வட்டமாக செய்து மந்திர பிரயோகம் செய்து அதனை ஏவி, முனிவர்களே, சக்கரம் போன்ற அந்த தர்பை வட்டம் எங்கு நிற்கிறதோ அந்த இடமே நீங்கள் சத்கதா ஸ்ரவணம் செய்வதற்கு ஏற்ற புனிதமான இடமாகும் என்றார். அந்த தர்பை வட்டமோ பேரமைதி நிலவிய ஒரு தபோவனத்தில் நின்றது. அந்த தபோவனமே பிரம்மர் தேர்ந்தெடுத்து கொடுத்த புனிதமான நைமிசாரண்யம். முனிவர்கள் யாவரும் நைமிசாரண்யத்தில் ஒன்று கூடினர். அவர்கள் சத்கதா ஸ்ரவணம் செய்ய தொடங்கும் பொழுது அங்கு சூத மாமுனிவர் பிரசன்னமானார். அவர் சொல் வன்மையும் ஆசார சீலமும் உடையவர். பல புராணங்களை உலகம் உய்யுமாறு அருளிய உத்தம தவத்தர். அவரை கண்ட முனிவர்கள் யாவரும் எழுந்து நின்று, முனிவர் பெருமானே, வருக வருக என்று வரவேற்று அர்க்யபாத்திய ஆச்சமணியங்களால் உபசரித்து பக்தி ஸ்ரத்தையுடன் கைகளை கூப்பி தொழுதனர். அதன்பின் முனிவர்கள் சூத மாமுனிவரை நோக்கி, முனிசிரேஷ்டரே, இவ்வுலகில் மனிதன் தன் ஆயுள் காலத்தை ஏதோ ஒரு வழியில் செலவிட்டு வருகிறான். மூர்க்கர்கள் சண்டையிலும் பயனற்ற பேச்சிலும் பொழுதை போக்குகின்றனர். அறிவாளிகளோ காவிய சாஸ்திர ஆராய்ச்சியில் தம் நேரத்தை கழிக்கிறார்கள். பாவத்தை போக்குவதும் நன்மையை கொடுப்பதுமாக இருப்பது ஸ்ரீ தேவி பாகவதமே என்று தேவரீர் முன்பு திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறீர்கள். அந்த பாகவதம் என்னும் அமுதை பானம் செய்ய நாங்கள் விரும்புகிறோம். தேவாமிர்தம் நரை திரை மூப்புகளை போக்குமேயன்றி பிறப்பை ஒழிப்பதில்லை. இந்த பாகவத ஸ்ரவணமே பிறவி பிணியை வேருடன் அழித்து முக்தியை கொடுக்கும் ஆற்றல் வாய்ந்தது. எனவே ஸ்ரீ தேவி பாகவதத்தை தாங்கள் எங்களுக்கு அருள் கூர்ந்து விரித்துரைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். முனிவர்களின் வேண்டுகோளை கேட்ட சூதமா முனிவர், முனிவர் பெருமக்களே, ஸ்ரீ தேவி பாகவதத்தை விரித்துரைக்குமாறு என்னை கேட்கிறீர்கள். நான் பெரும் பாக்கியம் செய்தவனானேன். அன்னையின் கதை ஆதலால் அடங்கிய மனத்துடன் கேட்பீர்களாக. யாரை பரா என்றும் மத்தியமா என்றும் பஷ்யந்தி என்றும் வைகரி என்றும் நாம் துதிக்கின்றோமோ, யார் அகில உலகத்திற்கும் அன்னையாக விளங்குகின்றாளோ, யார் எல்லா உயிர்களின் ஹிருதய கமலங்களிலும் வீற்றிருக்கின்றாளோ அந்த அன்னையை வணங்க தொடங்குகிறேன் என்று கூறி ஸ்ரீ தேவி பாகவதத்தை சொல்லலானார். அவர் கூறியவை வருமாறு. ஸ்ரீ தேவி பாகவதம் என்று வழங்கும் இந்த புராணம் மிக மிக புண்ணியமான நூல். இதனை வேத வியாச பகவான் இயற்றியருளினார். 18,000 ஸ்லோகங்களும் 12 ஸ்கந்தங்களும் 318 அத்தியாயங்களும் கொண்டது இந்நூல்.
ராமாயணம், மகாபாரதம், கிருஷ்ண சரித்தம், தேவி சீதை சரித்தை, காயத்ரி சரித்தை முதலிய பல புண்ணிய சரிதங்களை இந்நூல் கூறுகிறது. இந்த பாகவதத்தை கேட்பதற்கு பூர்வ ஜன்ம புண்ணியம் வேண்டும். இந்த பாகவதத்திலிருந்து ஒரு ஸ்லோகம் கேட்டாலும் தனி பயன் உண்டு. முன் ஒரு காலத்தில் சமுத்திரம் பொங்கி பெருவெள்ளமாக காட்சியளித்தது. அப்போது திருமால் ஆதிசேஷனை படுக்கையாக்கி அப்படுக்கையில் சுகமாக யோக நித்திரை செய்யலானார். அவருடைய காதுகளின் அழுக்கிலிருந்து இரண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் முறையே மது, கைடபன் என பெயர் பெற்றனர். அவர்கள் வளர்ந்து தாம் பிறந்ததன் பயன் இன்னது என்று அறியாமல் பல இடங்களிலும் அலைந்து திரிந்து கடைசியில் பராம்பிகையை குறித்து கடுந்தவம் புரிந்தனர். அவர்களது தவத்தை மெச்சிய தேவி அவர்களுக்கு காட்சி கொடுத்தாள். தான் விரும்பும்போது மட்டுமே தனக்கு மரணம் உண்டாக வேண்டும் என்று அவர்கள் தேவியை கேட்டுக்கொண்டனர். அன்னையும் அந்த வரத்தை அவர்களுக்கு அளித்து அளவற்ற வலிமையையும் வழங்கி மறைந்தாள். அன்னை ஈந்த வரத்தினால் மது கைடபர் இருவரும் மரண பயத்தை விடுத்தனர். உடனடியாக பிரம்மதேவரிடம் சென்றனர். அவரை தம்முடன் போருக்கு அழைத்தனர். ஸ்ரீ தேவியின் வரத்தை பெற்ற அவர்களுடன் பிரம்மதேவர் போர் புரிவாரோ? அவர் அஞ்சி திருமாலிடம் சென்றார். அவரோ உறங்கிக் கொண்டிருந்தார். அதனால் பிரம்மதேவர் செய்வதறியாமல் திகைத்து இறுதியில் அம்பிகையின் அம்சங்களில் ஒரு கூறு உள்ளவளும் மாயா சம்பந்தம் உடையவளுமான நித்திராதேவியை துதித்தார். அந்த தேவியின் அருளால் திருமாலும் கண்விழித்து நிகழ்ந்ததை அறிந்து மது கைடபருடன் போருக்கு ஆயத்தமானார். மது கைடபர் இருவரும் திருமாலுடன் மாறி மாறி போர் செய்தனர். போர் 5000 ஆண்டுகள் நடந்தன. தேவி இந்த வரத்தின் மகிமையால் அவர்கள் விரும்பும் பொழுதுதானே மரணம் நேரிடும். அவர்கள் மரணத்தை விரும்புவார்களோ? இந்நிலையில் அவர்களை கொல்லும் வழியை அறியாமல் திருமால் திகைத்து முடிவில் புவனேஸ்வரியை துதித்தார். அவருடைய தோத்திரங்களால் மகிழ்ச்சியடைந்த அம்பிகை அவரை பார்த்து, சகோதரனே, மனம் கலங்காதே, இந்த முறை நீ வெற்றி பெறுவாய், கவலையின்றி போர் செய் என்று பணித்தாள். திருமால் மீண்டும் போர் புரியலானார். இவ்வாறு செய்த போரில் திருமாலுக்கு சற்று அயர்ச்சி உண்டாயிற்று. அதனை உணர்ந்த ஜெகதம்பிகை அந்த அசுரர்கள் மட்டும் காணுமாறு தன் மோகன திருவுருவை காட்டவே அவர்கள் அவ்வடிவழகில் மயங்கி போர் புரிய மறந்து நின்றனர். அந்நிலை கண்ட திருமால் அவர்களை நோக்கி, ஏன் தயங்குகிறீர்கள்? மயக்கமாக இருக்கிறதா? போர் புரிய இயலவில்லையா? உங்களுக்கு வேண்டிய வரத்தை தருகிறேன், கேளுங்கள் என்று கூறினார்.
திருமாலின் உரையை கேட்ட மது கைடபர் வெகுண்டு, தேவியின் அருள் பெற்ற நாங்கள் எவரிடமும் சென்று யாசிக்க மாட்டோம். எங்கள் குலத்தினரிடம் வந்து யாசிப்பதுதான் உம்முடைய வழக்கம். நீர் விரும்பியதை கேளும், நாங்கள் தருகிறோம் என்று கர்வத்துடன் கூறினர். அவ்வளவில் திருமால், என் கையால் நீங்கள் இருவரும் மரணம் அடைய வேண்டும் என்று அவர்களை கேட்டார். திருமாலிடம் வசமாக அகப்பட்டு கொண்டதை அறிந்த அவர்கள் வேறு வழியின்றி அப்படியே ஆகுக என்று சொல்லி, எங்களை தண்ணீர் நிறைந்த இடத்தில் வதம் செய்யக்கூடாது என்று வேண்டிக் கொண்டனர். திருமாலும் அவ்வாறே செய்ய உடன்பட்டார். அதன்பின் திருமால் தண்ணீர் இல்லாத இடத்தில் அவர்களை கொல்ல விஸ்வரூபம் எடுத்து தன் தொடையை பெரியதாக செய்து கொண்டார். மது கைடபர்களை தம் தொடையில் மீது ஏற்றி வைத்து அவர்களை அழித்தார். இந்நிகழ்ச்சியை கண்ட தேவர்கள் மகிழ்ச்சியுடன் மலர்மாறி பொழிந்தனர். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.